ஹலோ, வணக்கம். ஒரு அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு மக இருந்தாங்க. அந்த மகளுக்கு வந்து ரொம்ப கடன்பட்டு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அடுத்து கல்யாணம் பண்ணியும் கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் நல்ல ஜாபில் இருந்தார். எவ்வளோ நல்ல ஹைலி குவாலிஃபைடாக இருந்தார். அப்படி கொடுத்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்ட பிறகு அவளால் ஒரு சில சூழ்நிலைகள்னால அவளால் வேலைக்கு போக முடியலைங்க. அப்பா அம்மா கடன் இருக்குது. அவங்க நாங்கள் மெல்ல அடிச்சுப்போம்மா, நீ இதை பற்றிலாம் நீ எதுவும் கவலைப்படாத, இது வந்து எங்களோட கடமைன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அவளை அவள் அங்கே போயிட்டு வாழ்க்கையில் இருந்தால் இருந்தால் அவளுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் அந்த சந்தோஷம்னு ஒன்று இருந்துச்சுங்க. ஏன்னா கையில் வருமானம் இல்லை. இங்கே இருக்க வரைக்கும் அப்பா அம்மா பார்த்துக்கினாங்க. அப்போ தான் படித்து முடித்து ஃப்ரெஷ் கிராஜுவேட்டு, உடனே ஜாபுக்கு போனோம். அதுக்கடுத்து ஒரு சில குடும்ப சூழ்நிலை அவளால் ஜாபுக்கு போக முடியல. அவர் என்ன செய்கிறாரு, கொஞ்ச நாள் தான் அந்த புது ஒய்ஃபு அப்படின்ட்டு ஒரு மாதிரி நல்லா ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அப்படியே ஒரு லைஃப் ஓடிச்சுங்க. ஒரு சில மாதங்கள் தான் ஆச்சு, அவரோட சுயரூபம் தெரிய வந்துடுச்சு. இவ இவ ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கடைங்களுக்கு போனால் அவரோட அவர் விருப்பப்பட்டதை தான் அவர் வாங்குறாரு. உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு நல்லா கேட்பார். ஆனால் அவர் சொல்ல வரும்போது வேணும்னே அதை வேணான்ட்டுவார். அப்போது ஏன் ஏன் இதை நீங்கள் வாங்கலாம்னா, உன் கையில் காசு இருந்தால் வாங்கிக்கோ, உன் கையில் இல்லை இல்லை அப்போ அமைதியாக இருந்துரு, ஏன் நீ விருப்பப்படுற அப்படின்ற மாதிரி சொல்ல வருவாருங்க அவர். அப்போ அவளுக்கு வந்து மனசளவில் ரொம்ப வலியோடு இருக்கும். எந்த ஷாப்பிங் பண்ணாலும் இவர் அவருக்கு இஷ்டப்பட்டதை தான் வாங்குவார். அந்த அவளுக்கு ஒரு குழந்தைங்க, அந்த குழந்தைங்க இஷ்டப்பட்டதை அது வாங்கலான்னு இவ சொல்ல வந்தால் கூட அவர் வாங்க மாட்டார். அவருக்கு என்ன இஷ்டப்படுறதோ அதுதான் வாங்குவார். அவளுக்கு மனசளவில் அது ரொம்ப வலியாக இருந்துச்சுங்க. இருந்து இருந்து பார்த்தா வீட்டுக்கே வந்துடணுன்ற மாதிரிலாம் அவருக்கு தோணுச்சு. ஆனால் அப்புறமா அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, அம்மா அப்பா எல்லோரும் வந்து இதுக்காக நீ வேண்டாம், நீ குழந்தைய வளர்க்குறதுக்கு வேறு ஏதோ ஒரு ஏற்பாடுகள் பண்ணிக்கின்னு அப்புறமா அவள் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த ஆரம்ப காலத்தில் இருந்த வலி எப்படி இருந்திருக்குங்க, ரொம்ப அவளால் இப்போவும் அது தாங்க முடியாத வலியாக தான் இருக்குது. ஒரு சின்னதாக அந்த குழந்தைக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸஸ்ஸு, அவளை அந்த குழந்தை என்ன கேட்க வருதோ அதுவும் அப்பாட்ட பயந்துன்னு அப்பாட்ட கேட்காம அம்மாட்ட தான் கேட்குது. அம்மா கையில் காசு இல்லை. அவளால் அம்மா அப்பாக்கிட்ட நம்ம வாங்கிறதுக்கு அவளால் மனசு வரலை அவளுக்கு. அவள் வந்து அந்த ஃபினான்ஷியலாக டிபெண்ட்டாக இருக்கா பாருங்கள். எப்பவுமே வந்து ஒரு பெண் குழந்தைங்களை வந்து நம்ம வளர்க்கும்போது வீட்லேயும் சரி, அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ஃபினான்ஷியலாக எப்படி லீட் பண்ணுறது, எப்படி அவங்க வந்து அதை பார்க்கணும் அந்த ஃபேமிலியை அப்படின்றது அவங்கக்கிட்டேயும் நம்ம அந்த கொடுக்கணுங்க, அந்த உரிமை கொடுக்கணும். இதை பாருமா, இவ்வளோ தான் காசு இருக்குது, இந்த மாதம் நீ எப்படி நம்ம லீட் பண்ணலான்றத நீயே ஐடியா சொல்லு அப்படின்னு சொல்லணும். அப்போ அவளுக்கு வந்து ஓ பண தேவைகள் இவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு நினைப்பாங்க. அப்போது அந்த அம்மா அப்பாவும் வந்து அவசரப்பட்டு அவளை வந்து மாப்பிள்ளை வந்தார், ம பொண்ணு படிச்சுட்டா வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அவங்க கல்யாணமும் பண்ண மாட்டாங்க. ஓ, இந்த அளவுக்கு தேவைகள் இருக்குது, இவ நல்லா இது போல் பிளான் பண்ணி பட்ஜெட் போட்டு வச்சுருக்கா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுமா, நீ என்னம்மா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஒப்பீனியன் கேட்பாங்க.
அப்போது அவள் வந்து பொண்ணு அவள் ரெடி ஆகிட்டாளா? மனசளவுலேயும் ரெடி ஆகலை, இல்லை ஃபினான்ஷியலாக ரெடி ஆகிருக்காளா? இல்லை. அவள் ஃபினான்ஷியலாக ரெடி ஆகியிருந்தால் அவள் அங்கே போயிட்டு இப்போ அங்கே கஷ்டப்பட்டுருக்க மாட்டாள். ஆரம்ப கால வாழ்க்கை வந்து அவளுக்கு இப்போ கல் இப்போ வேலைக்கு போயிட்ட பிறகு இப்போ அதெல்லாம் ஓரளவு அவளுக்கு முடி சரி பண்ணிட்டாங்க. பசங்கள்லாம் ஓரளவு வளர்க்க வள வள வளர்ந்து வந்துட்டாங்க. அப்போது அவனுக்கு ஓரளவு ஃபினான்ஷியலாக இப்போ ரெடி ஆகிட்டா. ஆனால் அந்த ஆரம்ப கால வாழ்க்கை கசப்பு வந்து அவளால் மறக்க முடியாமல் இருக்குதுங்க. அவரும் தான் வந்து தான் ஒய்ஃபு வந்து படிச்சிருக்காங்க, ஃப்ரெஷ் கிராஜுவேட்டாக இருக்காங்க, இன்னும் அவங்க வேலைக்கு போகலை, அதுக்குள்ளே நம்ம ஃபேமிலியை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றது வந்து அவரும் நினச்சி பார்த்துருக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் சொல் செல்ஃபிஷாகவும் இருந்துடக்கூடாது. தான் ஒய்ஃப் வந்து தன்னை நம்பி தானே வீட்டில் கொடுக்குறாங்க, பொண்ணை கொடுக்குறாங்க. அவள் வந்து ஃபினான்ஷியலாக இன்னும் அவள் வேலைக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அப்போ நல்லா முழுக்க முழுக்க அழகாக தலையாட்டின்னு வந்துடுறாங்க. வந்துட்ட பிறகு உரிமை போராட்டம், ஆ என் பணம், இதில் நீ எப்படி செலவு பண்ணலாம், இது உங்ககிட்ட எதுவும் கிடையாது, நான் சொல்கிறபடி தான் நீ நிற்கணும் உட்காரணும், எல்லாமே நீ என்ன எனக்கு நீ டிபெண்டன்சி, நீ எனக்கு ஒரு ஸ்லேவ்ஸ் போலலாம் நீ இருக்கணும் அப்படிலாம் அது போல் இருக்கக்கூடாதுங்க. வாழ்க்கை தானே, அது என்ன கேமான்னு அது நாம் நான் போடுறது நீ நீ எடுக்கணும் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் அது போல் இருக்கக்கூடாது. இது நம்ம வீட்டுது, உனக்கு என்ன வேணுமோ இந்த முழு சுதந்திரம் உனக்கு, உனக்கு என்ன தோணுதோ நீ செய். அவள் என்ன செய்கிறான்றத பாருங்கள், அங்கே கேப் கொடுங்க. அவ அவள் அந்த அளவுக்கு லிமிட் தாண்டி போயிடுவாங்களே, அவங்களுக்கும் அந்த ஃபினான்ஷியல் பற்றி ஓரளவு அக்கறை இருக்குது இல்லை அவளுக்கு. இல்லை அவள் வேலைக்கு போகிறது வெளியே விட்டுடணும், குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமோ இல்லை என்ன ஜாபோ என்னவோ நான் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுதந்திரத்தை கொடுங்க. அம்மா அப்பா வந்து இந்த இடத்துல அவசரப்பட்டதுனால அந்த பெண் வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு அவள் எவ்வளோ அளவுக்கு மனசு வலியோடு இருந்திருக்கா பாருங்கள் அந்த ஆரம்ப கால வாழ்க்கை. அதனால் பொண்ணுங்க எப்பவுமே மனசளவில் ரெடி ஆகிட்டாங்களான்னு பாருங்கள். பையனும் வந்து எது நல்ல ஓரளவு வரப்போகிற பொண்ணை வந்து நல்லா பார்த்துப்பான், நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னா ஒரு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணணுங்க. ம ம மைண்ட் அளவுலேயும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி. ஒரு ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா எப்படி தான் கணவன் உடம்பு சரியில்லைன்னா ஒய்ஃபு பார்த்துக்கிறாளோ அது போல் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னா கணவர் பார்த்துக்கணும். தண்ணி வச்சு கொடுக்கறதுக்கு சுடு தண்ணி கூட சொல்லி கொடுக்கணும். அவள் எதுவுமே சமையல் தெரியாது, ஒரு கஞ்சி செஞ்சு கொடுக்கறதுக்கும் தெரியாது. ஆ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து நான் ஒன்றா உனக்கு ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன், இல்லை உங்கள் வீட்டிலேருந்து யாருன்னா வர சொல்லுங்கள் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவள் பார்த்துக்கிறாள்ல, அது போல் அவள் உடம்பு சரியில்லைம்போது நீங்கள் பார்த்துக்கணும். அதுதான் முழு உரிமை, ஒரு சுதந்திரம் அப்படின்னும் போது நம்ம நான் அந்த குடும்பம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுபோல் கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு வேண்டியதை நான் செய்கிறேன், எனக்கு வேண்டியதை நீ செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஃபினான்ஷியலாகவும் ஃபிசிக்கலாகவும் நம்ம ஹெல்ப் பண்ணால் தான் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குங்க.